நடிகர் விவேக் துவங்கி விஜயகாந்த், சேஷு வரை குறுகிய காலகட்டத்தில் பல இழப்புகளை சந்தித்துவிட்டது தமிழ் திரையுலகம். அந்த வடுக்கள் காயும் முன்னரே டேனியல் பாலாஜி நெஞ்சுவலியால் உயிரிழந்த செய்தி மீண்டும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. நடிகை ராதிகா நடிப்பில் வெளிவந்து கொண்டிருந்த சித்தி தொடரின் மூலம் நடிப்பு தளத்தில் அறிமுகமானவர் பாலாஜி. அந்த தொடரில் அவரது பெயர் டேனியல். பின் நாட்களில் பிரபலமாக அறியப்பட்டபோது டேனியல் பாலாஜி என மாறியது. ஸ்ரீகாந்த் நடிப்பில் வெளியான ஏப்ரல் மாதம் படத்தின் மூலமாக டேனியல் பாலாஜிக்கு வெள்ளித்திரையில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு அடுத்த ஆண்டே கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வெளியான காக்க காக்க படத்தின் மூலம் மிடுக்கான போலீஸ் அதிகாரியாக வலம் வந்தார். வேட்டையாடு விளையாடு படத்தில் வில்லனாக அனல் தெறிக்கும் டயலாக், உடல் மொழி ஆகியவற்றால் அசரடித்தவர்.
இவர் பெயர் டேனியல் பாலாஜி. இவர் திரையுலகத்தில் இளைய இள வயதிலேயே முத்திரை பதித்தவர். நடிக்கும் படங்களில் எல்லாம் அவருடைய தனித்திறமையை காட்டியவர் டேனியல் பாலாஜி அவர்கள். தன்னுடைய பேச்சு திறமையாலும் அந்த உடல் மொழியாலும் உடல் அசைவுகளாலும் தன்னுடைய தமிழ் திரை திரையுலகில் முத்திரை பதித்தவர். ரசிகர்களை கவர்ந்தவர் டேனியல் பாலாஜி அவர்கள். கமலஹாசன் படம் எனக்கு தெரிஞ்சு கனவ கமலஹாசன் படத்தில் வில்லனா நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி தமிழ் நடிகர்களே வந்து தன்னுடைய முழு திறமையும் திரையுலகத்தில் காட்டுவாங்க. மக்களிடம் தன்னுடைய முயற்சியை அவங்க வெளிப்படுத்துவாங்க. மக்கள் அந்த ஒரு ரசிகர்களை அவங்க ஒரு சந்தோஷப்படுத்துவாங்க. யாரு? தமிழ் திரையுலக நடிகர்கள். அதுல டேனியல் பாஜா பாலாஜி ஒருத்தர். இவர் வந்து இள வயதில் நாற்பத்தெட்டு வயதில் இப்போ மரித்துட்டார் மரிச்சிட்டார். இந்த இள வயதிலே மறிக்க மரிப்பதற்கான காரணம் என்ன? இப்போ ஒரு மனுஷன் இந்த உலகத்தை வாழறாங்க வாழறாங்கன்னா ஒரு வாழ்வியல் இருக்குது. அந்த வாழ்வியல் முறைப்படி நாம வாழ்ந்தா தான் ஆயுசை வந்து அதிகரிக்க முடியும். நம்முடைய சரீரம் சரீரத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சரீரமான சரீரத்தில் உயிரானது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காற்று அந்த அசைவு நின்று போச்சுன்னா நம்ம அசைய மாட்டோம். என்ன அதுக்கு பேரு மரணம். இந்த மாதிரி ஒரு சரீரத்தில் நம்ம வாழ்ந்துக்கிறோம். இந்த சரீரத்தை எப்படி பாதுகாப்பது, பயன்படுத்துவது, எப்படி வியாதி வராமல் தடுப்பது, மரணத்தை எப்படி தள்ளி போடுவது? மரணத்தை தடுக்க முடியாது, ஆனால் தள்ளி போடலாம். இப்போ நானும் டெய்லி செத்து உயிர் வந்து இருக்கு எனக்கெல்லாம் அந்த மாதிரி நிலைமை. எப்படி இந்த மரணத்தை நாம் தள்ளி போடுவது? அப்ப அதுதான் இங்க ஒரு நடக்க வேண்டிய வேலை. இந்த கடவுள் வந்து சாமி வந்து மனுஷனை படைக்கிறாரு. படைச்சிட்டு ஒரு புத்தகத்தை கொடுக்குறார். இந்த மனித சரீரமானது எப்படி செயல்பட வேண்டும், எப்படி இயங்க வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை இறைவனானவர் ஒரு புத்தகத்தை கொடுக்குறார். இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறோம்னா அதுக்கு ஒரு பயன்படுத்துக்கு ஒரு புத்தகம் கொடுக்க புத்தகம் கொடுக்குறாங்க. அது எப்படியெல்லாம் செயல்படுது, அதுக்கு நீ நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது விவரத்தெல்லாம் அந்த புத்தகத்தை கொடுக்குறாங்க. ஒரு டிவி வாங்கணும்னா கொடுக்குறாங்க, எந்த மோட்டர் பைக் வாங்கினாலும் கொடுக்குறாங்க, கார் வாங்கினாலும் கொடுக்குறாங்க. அது எந்தெந்த விதத்தில் செயல்படுது, அதுக்கு என்ன தேவைகள், அந்த ஒரு கார் வாங்குறாங்கன்னா அந்த புத்தகத்தில் அந்த காருக்கு என்னென்ன தேவைகள், அதை நம்ம எப்படி பராமரிக்கணும், எந்தெந்த டைம்ல அதுக்கு சர்வீஸ் கொடுக்கணும், ஒரு ஃபைவ் சர்வீஸ் ஃபோர் சர்வீஸ் கொடுப்பாங்க வாங்கின புதுசுல, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த மனித சரீரத்தை எப்படி பராமரிப்பது என்பது எந்த பாஸ்டரும் சொல்றது கிடையாது. ஒரு சாமினா ஒரு சடங்குக்குரியவர், ஒரு சாமினா ஒரு பாட்டு பாடி இருக்கணும், அவரை பார்த்து சாமினா அவருக்கு நம்ம கை தட்டணும், சாமினா அவருக்கு நம்ம பூஜை பண்ணணும், சாமினா நம்ம கற்பூரம் ஏற்றணும், சாமினா நம்ம சர்ச்சுக்கு போகணும், சாமினா நம்ம டெம்பிளுக்கு போகணும், சாமினா நம்ம மாசுக்கு போகணும். இப்படி மனுஷனானவர்கள் மனிதர்களானவர்கள் சாமியை இப்படி கையாண்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த சாமி சொல்லும் சரீர சாஸ்திரம் என்ன என்பதை மனிதர்கள் உணரவில்லை. உணராததினால் இள வயதிலே இன்றைக்கு மரணங்கள் மரணத்தை சந்திக்க வேண்டிய நிலை. குடும்பம், கணவன் மனைவி இன்னைக்கு கைவிடப்படுகிறார்கள், பிள்ளைகள் கைவிடப்படுகிறது. பிள்ளைகளுக்கு கடமைகளை செய்ய வேண்டிய நேரத்தில் மரணத்தை அடைந்து வருகிறார்கள் மனிதர்களே. மனிதர்கள் நண்பர்களே, சாமி வந்து நம்முடைய சரீ உன்னுடைய சரீரத்தை பார்த்துக் கொள் என்று. இந்த சரீரம் தான் சாமி. நண்பர்களே, ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள், இந்த சரீரம் தான் சாமி, நம்முடைய சரீரம் தான் சாமி, ஒவ்வொருடைய சரீரமும் சாமி. இந்த சரீ இந்த சரீரத்தை எடுத்துக்கொண்டு இன்னொரு சாமி நம்மை வணங்க தேவையில்லை. இதை நான் சொல்லல, சாமியே சொல்லுது. சாமி என்ன சொல்லுது? உன்னுடைய சரீரம் தான் சாமி, உன் உன்னுடைய சரீரத்தை சரியாக பார்த்துக்கொள், உன்னுடைய சரீரத்தை பாதுகாத்துக்கொள், பராமரித்துக்கொள். எப்படி பராமரிப்பது? ஒரு வண்டின்னா அது தொடங்கிறோம், இந்தந்த ஒயர் போனால் அதை ஜாயின் பண்ணுறோம், எண்ணெய் ஊற்றுறோம், ஆயில் மாற்றுறோம், இந்த மாதிரி நிறைய இருக்குது ஒரு வண்டியை சர்வீஸ் பண்ணுறதுக்கு. சரீரமாகிய இந்த எந்திரத்தை, இந்த இந்த மிஷின், மேன் மிஷின் மிஷினை எப்படி, ஹியூமன் மிஷினை எப்படி நம்ம கையாளுறது, அதை எப்படி ஸ்டக் ஆகாத, இந்த ஹார்ட் ஸ்டக் ஆகாத பார்த்துக்கிறது, கிட்னி எப்படி ஃபெயிலியர் ஆகாத பார்த்துக்கிறது, இதைத்தான் இந்த பைபிள்ல எழுதி வச்சுது. என்ன எழுதி வச்சுக்குது? எதை பத்தி எழுதி வச்சுக்குது இந்த பைபிள்ல? நம்முடைய பாடியை பத்தி எழுதி வச்சுக்குது. நான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீடியோல சொல்லியிருக்கேன். இனிமே சொல்லுவேன், இதைத்தான் சொல்லுவேன். மனிதனுக்கு தேவையானது ஒன்று ஆரோக்கியமே மனிதனுக்கு தேவை. இறை வழிபாடோ பூஜை புனஸ்காரங்களோ சாமிக்கு தேவையில்லை என்கிறது சாமி. எனக்கு தேவையில்லை. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? அந்த சிலுவை சுமந்து கொண்டு உனக்கும் உன் குடும்பத்துக்கும் போய் அழுங்கள். உன்னையும் உன் குடும்பத்தை பார்த்துக்க, என்கிட்ட அந்த அழுதுங்கிறேன், உனக்காக தான் நான் இந்த பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் நடிக்கவில்லை, உண்மையாக இந்த சிலுவையை சுமந்து கொண்டு நான் பாரத்தோடு ஒரு வேதனையோடு உன்னை உனக்கு உனக்கு சொல்லுகிறேன். நீ போய் அங்கே அழுகிறவர்கள் பார்த்து சொல்றார், நீ போய் உன்னையும் உன் குடும்பத்தை பார்த்துக்கொள் என்கிறார். ஆனால் அந்த இந்த ஒரு வார்த்தை மனிதனுடைய மண்டைக்குள் இன்னும் ஏறவில்லை. ஏறாததினால் என்று ஆலயங்களையும் கட்டிடங்களை கட்டிக்கொண்டு பூஜை புரஸ்காரங்களையும் ஜபங்களையும் பாட்டுகளையும் ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு தேவையில்லாத விஷயங்களை நாம் விட்டு விலக வேண்டும், விலக வேண்டும், வேண்டியாக வேண்டும். இந்த பழைய இறை வழிபாட்டு தலங்களை நாம் விட்டு, இறைபாட்டு வழிபாட்டு சடங்குகளை விட்டு நாம் விலகியே ஆக வேண்டும். விலகவில்லை என்றால் நம்முடைய மரணம் மரணத்தை சீக்கிரமாக சந்திக்க வேண்டியிருக்கும். நம்முடைய சரீரத்திலே வியாதி சீக்கிரமாக வந்து சேரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. சாமி என்ன சொல்கிறது? உன்னுடைய சரீரம் தான் சாமி, அதை சரியாக பார்த்துக்கொள் அப்படின்னு டேனியல் பாலாஜி ஆவடியில ஒரு டெம்பிளை கட்டி கொடுத்து கட்டி கட்டி காளியம்மாவுக்கு ஒரு டெம்பிளை கட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு சாமிக்கு சாமிக்கு வந்து நீ ஒரு கட்டடத்தை கட்டு, அதுக்கு சடங்கு செய்ய, அதுக்கு பூஜை செய்யணும் எந்த சாமியும் சொல்லலை. நண்பர்களே, என்னுடைய இந்த வார்த்தைகளை கேளுங்க. நம்முடைய சரீரம் தான் சாமி அப்படின்றது இந்த சாமிகள் நீங்க என்னென்ன சாமி சொல்லுகிறீர்கள் அதெல்லாம் ஏன்னா சாமியின் பெயரால இங்க எந்த பூஜையும் புரஸ்காரமும் செய்ய தேவையில்லை என்கிறது சாமி. சாமிக்காக எந்த சடங்கையும் இந்த பூலோகத்திலே அனுப அனுசரிக்க தேவையில்லை என்கிறது சாமி. எனவே நம்முடைய சரீரம் தான் சாமி, நம்முடைய உள்ளுறுப்புகள் தான் தெய்வங்கள், நம்முடைய உள்ளே தேகத்திற்குள்ளே தேகத்திற்குள்ளே இருக்கும் உறுப்பு உடல் உறுப்புகள் தான் தெய்வங்கள். எனவே நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நம்முடைய சந்ததி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நம்முடைய தலைமுறைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்நாட்கள் நீடிக்க வேண்டும் என்றால் இந்த சரீரத்தை பராமரிக்க வேண்டும். ஆண்கள் மாதம் ஒருமுறை முடிவெட்ட வேண்டும். ஆனால் டேனியல் பாலாஜி பாருங்கள், நீளமான முடியை அவர் வைத்திருக்கிறார். படத்துல பார்த்திருக்கோம், நேரில் இப்ப எப்படி இருக்கா தெரியல. அது அது மாதிரி இருந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீளமான முடியோடு அவர் நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் வாழ்ந்து மரணத்தை அடைந்திருந்து இருந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நீளமான ஆண்களுடைய நீளமான தலைமுடிகள் மனித அவர்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறது, அழிக்கிறது, ஆரோக்கிய கேடை உண்டாக்குகிறது. இந்த தலைமுடியை நீளமாக வளர்ப்பதும் தாடியை நீளமாக வளர்ப்பதும் இது போன்ற நீளமாக வளர்த்தவர்களால் இன்றைக்கு ஓடி மருத்துவமனையிலே சென்று வருகிறார்கள். நான் பெரிய தத்துவ ஞானி, நான் எல்லோருக்கும் வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொன்னவர் ஜக்கி வாசு, அவரும் சென்று திரும்பி இருக்கிறார். நண்பர்களே, இந்த சரீரத்தை பராமரித்துக் கொள்கின்றது சாமி. நாம் தான் சாமி, நாம் ஒருவரும் சாமிகளே, நாம் ஒரு ஒவ்வொருவரும் கடவுள்களே. நண்பர்களே, இந்த வார்த்தைகளை வசனங்களை நீங்கள் என்னுடைய வார்த்தை வாயில் வாழ்த்திலிருந்து கேட்டு பயன்பெறுங்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.